உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட முயன்றவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சத்யகுமார் வழங்கிட கேட்கலாம். சத்யகுமார், வணக்கம். சுங்கச்சாவடியை முற்றுகையிட முயன்றவர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள், காரணம் என்ன?
நிச்சயமாக கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி இந்த சுங்கச்சாவடி எதிர்ப்பு குழுவினர் கடையடைப்பு போராட்டம் என்று அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் ஏற்கனவே மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைச்சர் மூர்த்தி முன்னிலை தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் 2 முறை நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் சுமூக முடிவு எட்டப்படாததால் திட்டமிட்டபடி இன்று திருமங்கலம் பகுதியில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட கடைகள் மற்றும் சிட்கோவில் உள்ள 450க்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்கள் இன்று காலை முதல் மாலை வரை செயல்படாது என தெரிவித்திருந்தனர். மேலும் இந்த போராட்டத்திற்கு இந்த சுங்கச்சாவடியை யாரும் முற்றுகையிடக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக 700க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் ஆர்.பி உதயகுமார் மற்றும் அவர்களது ஆதரவாளர்களுடன் தற்போது இந்த சுங்கச்சாவடியை முற்றுகையிட வந்தபோது காவல்துறையினர் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இருந்த போதிலும் இந்த பேச்சுவார்த்தையிலும் சமரசம் எட்டாத காரணத்தால் அங்கேயே தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட முயன்றனர். இதனால் காவல்துறையினர் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்னாள் அமைச்சர் ஆர்.பி உதயகுமார் உட்பட அனைவரையும் துண்டுக்கட்டாக கைது செய்து தற்போது வாகனத்தில் ஏற்றி அருகிலுள்ள தனியார் மண்டபத்திற்கு அழைத்து செல்கின்றனர். இருந்த போதிலும் இந்த சுங்கச்சாவடியை தற்போது இருசக்கர வாகனங்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் கார் போன்ற பெரிய ரக வாகனங்களுக்கு தற்போது வரை அனுமதிக்கப்படவில்லை. தற்போது முழுமையாக இந்த சுங்கச்சாவடியானது காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் உள்ளது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சத்யகுமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.